வணக்கம். செய்திகள் வாசிப்பது நித்தியா. தமிழ்நாடு அரசின் இலவச காசி பயணம் விண்ணப்பிப்பது எப்படி, அவற்றை பற்றிய ஒரு சிறப்பு தொகுப்பு உங்களுக்காக. தமிழ்நாடு அரசு இலவச காசி பயணம், தமிழ்நாடு கவர்மெண்ட் டூர். தமிழக இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் இலவச ஆன்மீக சுற்றுலா மேற்கொள்ள நிலையில் தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான அறிவிப்பு வெளியாகி உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டிற்கான காசி ஆன்மீக பயணம் செல்ல விண்ணப்பிப்பதற்கான நிபந்தனைகள். காசி ஆன்மீக பயணம் செல்ல விண்ணப்பிப்பவர்கள் இந்து மதத்தை சார்ந்தவராகவும் இறை நம்பிக்கை உடையவராகவும் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவராகவும் இருக்க வேண்டும். விண்ணப்பதாரர்கள் அறுபது வயது முதல் எழுபது வயதிற்கு உட்பட்டவராக இருக்க வேண்டும். வயது சான்று இணைக்கப்பட வேண்டும். விண்ணப்பதாரர்களின் ஆண்டு வருமானம் ரூபாய் இரண்டு லட்சத்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும். வட்டாட்சியரிடமிருந்து வருமானச் சான்று பெற்று இணைக்கப்பட வேண்டும். காசி ஆன்மீக பயணம் பத்து நாட்கள் சென்று வரும் அளவிற்கு விண்ணப்பதாரர்களுக்கு போதிய உடல் தகுதி உள்ளதற்கான அரசு மருத்துவரின் சான்று கண்டிப்பாக இணைக்கப்பட வேண்டும். விண்ணப்பதாரர்கள் தற்போது வசிக்கும் வீட்டின் நிலையான முகவரிக்கான ஆதாரம் இணைக்க வேண்டும். விண்ணப்பதாரர்களின் ஆதார் கார்டு அல்லது அட்டை நகல், பான் கார்டு, நிரந்தர கணக்கு எண் அட்டை நகல் இணைக்கப்பட வேண்டும். இந்து எஃப்எல் டில் அறநிலைத்துறையின் ஒவ்வொரு இணை ஆணையர் மண்டலத்திற்கும் தலா இருபத்தி ஓரு விண்ணப்பதாரர்கள் வீதம் இருபது இணை ஆணையர் மண்டலத்திற்கு நானூற்றி இருபது விண்ணப்பதாரர்கள் மட்டும் மண்டல இணை ஆணையரின் பரிந்துரையின் பேரில் தேர்வு செய்யப்படுவர். ஆன்மீக பயணத்திற்கான விண்ணப்பங்களை தங்களது இருப்பிடம் அமைந்துள்ள இந்து சமய அறநிலையத்துறை மண்டல இணை ஆணையர் அலுவலகங்களில் பெற்றுக்கொள்ளலாம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை உரிய இணைப்புகளுடன் மீள அதே மண்டல இணை ஆணையர் அலுவலகத்திற்கு பதினாறு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்குள் அனுப்ப வேண்டும். வேறு மண்டல இணை ஆணையர் அலுவலகங்களுக்கு அனுப்பப்படும் விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட மாட்டாது. விண்ணப்பதாரரின் கணவர் அல்லது மனைவி விண்ணப்பித்திருந்தால் அதன் விபரத்தை விண்ணப்பதாரர் தமது விண்ணப்பத்தில் குறிப்பிடப்பட வேண்டும். தேர்வு செய்யப்படும் விண்ணப்பதாரர்கள் பத்து நாட்கள் பயணத்திற்கு தேவையான அத்தியாவசிய மருந்து பொருட்களை தங்களுடன் எடுத்து வர வேண்டும். தேர்வு செய்யப்படும் விண்ணப்பதாரர்கள் தங்களுடன் சிறு குழந்தைகளை அழைத்து வர அனுமதி இல்லை. தேர்வு செய்யப்படும் நானூற்றி இருபது விண்ணப்பதாரர்களையும் ஒரே பயணமாக அல்லாமல் ஆறு அல்லது ஏழு பயணமாக பிரித்து அழைத்து செல்ல நேரிடும் போது ஒவ்வொரு பயணத்திற்கும் இணை ஆணையர் மண்டல வாரியாக விண்ணப்பதாரர்கள் தேர்வு செய்யப்பட்டு அறிவிக்கப்படுவர். ஆன்மீக பயணத்தின் போது மிக விலை உயர்ந்த ஆபரணங்களை அணிந்து வருதல் கூடாது. ராமேஸ்வரத்தில் துவங்கும் இந்த ஆன்மீக பயணம் காசி தரிசனம் முடித்து மீண்டும் ராமேஸ்வரம் வந்து அருள்மிகு ராமநாத சுவாமியை தரிசித்த பின்னரே நிறைவு பெறும் என தெரிவித்துக் கொள்ளப்படுகின்றது.
ஆன்மீக பயணத்திற்கு தேர்வு செய்யப்படும் விண்ணப்பதாரர்கள் குறிப்பிட்ட பயண தேதிக்கு முந்தைய நாளே தமது சொந்த செலவில் ராமேஸ்வரம் வந்து அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோயில் அலுவலகத்தில் தமது வருகையை பதிவு செய்ய வேண்டும். அவ்வாறே ராமேஸ்வரத்தில் ஆன்மீக பயணம் நிறைவு செய்த பின்னர் தமது சொந்த செலவில் அவரவர் இருப்பிடம் திரும்ப வேண்டும். விண்ணப்பதாரர் தனது ஆயுட்காலத்தில் ஒரு முறை மட்டுமே மானியம் பெற தகுதியானவர் என்பதால் இதற்கு முன் அரசு செலவில் காசி ஆன்மீக பயணம் மேற்கொண்டவர்கள் மீள விண்ணப்பிக்க தகுதி அற்றவர்கள் ஆவர். இன்றைய சிறப்பு பதிவு தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். நன்றி, வணக்கம்.